அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துருக்கிறது வந்து 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. அளவு வயசு மரங்க, தென்னந்தோப்புங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலையிலேருந்து ஒரு 13 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. அளவு வயசு மரங்க, நல்ல காப்பில் இருக்குதுங்க. பூரா நாட்டு மரமுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி வீடு வந்துடுங்க. இதுதான் வீடு, தனி வீடு, ஒரு கம்ப்ரஸர் ரூமு, கிணறு மட்டும் கூட்டாக வந்துடுங்க. அதுபோக தனியாக 3 HP service இருக்குதுங்க. அதுபோக 2 போர்வெல் இருக்குதுங்க. மரத்துக்கெல்லாம் வயசு பார்த்திங்கன்னா அளவு வயசானுங்க. நல்லா காப்பு இருக்குதுங்க. சுற்றியுமே எல்லாமே வீடுக்குதானுங்க. பாருங்க, அந்த வீடு தெரியுது பாருங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஊருங்க. ஒரு கிராமத்தை ஒட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மாமரம் இருக்குதுங்க, பலாமரம் இருக்குது, சப்போட்டா இருக்குதுங்க, தேக்கங்கன்று ஒரு 10 கன்று இருக்குதுங்க. சுற்றியுமே வீடுக்குதானுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே எல்லாமே தோப்பு தானுங்க. 4 பக்கமே தோப்பு தானுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. ஒரு பண்ணை வீட்டோட இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 80 சென்ட் சேர்ந்து மொத்தமாக 1,10,00,000 ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. அந்த வண்டி தெரியுது பாருங்க, அதான் வந்து ரோடுங்க. ரோட்டிலிருந்து ரெண்டாவது பூமிங்க. 16 அடி அகல தடமுங்க, தனி தடமுங்க. கரெக்டாக ஒரு 50 அடி வந்தோம்னா காட்டுக்கு வந்துடலாங்க. ஊரொட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. அளவு வயசு மரமுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க நண்பர்களே. செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு 15 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. மொத்த விலை பார்த்தீங்கன்னா 1,10,00,000 ரூபா சொல்கிறாருங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.